ஹஸ்ரத் ஷபீர் மௌலானா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் நினைவுகள். ஒரு ஆலிமின் மரணம் ஈடு செய்ய முடியாத இழப்புதான் என்பதை கலப்படமில்லாமல் உண்மையாக அல்லாஹ்விற்காக வேண்டி உழைத்த ஆலிம்கள் தாங்கள் மரணிக்கும் போது அதை நிரூபித்து விடுகிறார்கள். அப்படிப்பட்ட ஆலிம்களின் வழியில் வருபவர்தான் நம்மை விட்டு சமீபத்தில் மறைந்த கிருஷ்ணகிரி பூரா மஹல்லாவை சார்ந்த ஷபீர் மௌலானா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். நிதானம், பொறுமை, கம்பீரம், தெளிவான முடிவு, மதிநுட்பமான சிந்தனை, இக்கட்டான சந்தர்ப்பங்களில் தூரநோக்கு சிந்தனையோடு செயல்படுதல் ஆகியவை ஷப்பீர் மௌலானாவின் உயர்ந்த பண்புகளாகும். அவர்கள் ஓதி முடித்த பின்னர் சிறிய மஸ்ஜிதுகளில் இமாமாக இருந்து தனது ஆரம்ப காலத்தை கழித்திருக்கிறார்கள். குறிப்பாக கிருஷ்ணகிரி லட்சுமிபுரத்தில் உள்ள மஸ்ஜித் நூரில் இமாமாக இருந்திருக்கிறார்கள். அன்று பாரம்பரியமிக்க கிருஷ்ணகிரி பூரா மஸ்ஜிதில் பெரியவர் சலாவுத்தீன் ஹசரத் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இமாமத் பணியிலிருந்து விலகிய பின் நமது பூரா மஹல்லாவை சார்ந்த ஷப்பீர் மௌலானா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை இமாமாக அனைவரும் தேர்வு செய்து பணியில் அமர்த்தியுள்ளார்கள். அந்த பணியை அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் பதினாறு பதினேழு ஆண்டுகளுக்கு மேலாக நல்ல முறையில் செய்தார்கள். நமது பூரா மஸ்ஜிதில் இமாமாக இருந்த அதே காலகட்டத்தில் அஞ்சுமனே ஆஷிகானே ரசூல் மக்தப் மதரசாவில் தலைமையாசிரியராக இருந்து மதரசாவை நல்ல முறையில் கொண்டு சென்றார்கள். அவர்கள் அங்கு ஓதி கொடுத்து கொண்டிருந்த தருணத்தில் நானும் அங்கு ஓதியிருக்கின்றேன். அவர்களது கம்பீரத்திற்கு முன் அப்படி ஒரு கம்பீரத்தை அவர்களுக்கு முன்னரும் பின்னரும் இமாமத் பணியில் இருந்தவர்களை நாம் பார்த்ததில்லை. அவ்வளவு கம்பீரம் வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். பெரும் ஆளுமை மிக்கவர்கள், நிர்வாகத்திறன் கொண்டவர்கள். அல்லாவின் மாபெரும் கிருபையால் பூரா மஸ்ஜிதில் இமாமாக இருந்த தருணத்திலேயே இலாஹி மொஹ்சின் மஸ்ஜிதின் கட்டமைப்புக்காக வேண்டி அந்த மஸ்ஜிதின் ஆரம்பத்திலிருந்து அவர்கள் இறுதி மூச்சு வரைக்கும் தலைவராக இருந்து நல்ல முறையில் செயலாற்றி வரலாற்று பக்கங்களில் மறைக்க முடியாத பலவற்றை செய்திருக்கிறார்கள் என்றே குறிப்பிட்டாக வேண்டும். அவ்வப்போது பெரும் பெரும் ஆலிம்களை அழைத்து சொற்பொழிவு நிகழ்ச்சிகள் வைப்பது, மதரசாவில் ஓதக்கூடிய மாணவர்களை ஊக்குவிப்பது, தனது மஸ்ஜிதிற்கு சுற்றியுள்ள மாற்று மத சகோதரர்களை மஸ்ஜிதிற்கு உள்ளேயே அழைத்து இஸ்லாத்தின் போதனைகளை எடுத்துரைப்பது போன்ற செயல்கள் செய்து ஆச்சரியப்படுத்தினார்கள். இந்த பெரும் பெரும் செயல்களை எல்லாம் பெரிய பெரிய மஸ்ஜிதிற்கு தலைவர்களாக இருப்பவர்களையே செய்ய தயங்குவதையும் இங்கு நாம் குறிப்பிட்டே ஆக வேண்டும். ஒரு மஸ்ஜிதிற்கு ஒரு ஆலிம் தலைவராக இருக்கும் பட்சத்தில் அது எப்படியெல்லாம் முன்னேறும் என்பதற்கு நமது இலாஹி மொஹ்சின் மஸ்ஜிதே சாட்சி என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை.
கிருஷ்ணகிரியில் உள்ள அனைத்து உலமாக்களுக்கும் உறுதுணையானவர்களாக இருந்தார்கள், உண்மையாளர்களாக இருந்தார்கள். அவர்களிடத்தில் எந்த மார்க்க பணியை ஒப்படைத்தாலும் அதை நல்ல முறையில் செய்து சமூகத்திற்கு சமர்ப்பிப்பார்கள். அதில் கடுகளவும் பின்வாங்க மாட்டார்கள் என்பது அனைவரும் அறிந்த உண்மையே. கிருஷ்ணகிரியில் உள்ள அனைத்து மக்தப் மதரசாக்களுக்கும் தலைமை முஆவினாக இருந்து நல்ல முறையில் செயலாற்றினார்கள். அவ்வப்போது அங்கு சென்று ஆசிரியர்களை கண்காணிப்பது, மாணவர்களை ஊக்கப்படுத்துவது, விழாக்களை நடத்தி மாணவர்களுக்கு பரிசுகளை கொடுத்து அவர்களை இன்னும் இன்னும் ஆர்வப்படுத்துவது போன்ற விஷயங்களை முனைப்பு காட்டினார்கள். அவர்களிடத்தில் யார் உதவி தேடி சென்றாலும் அதற்கு தன்னால் முடிந்த அளவு உதவிகளை செய்யாமல் இருக்க மாட்டார்கள். அது இரவாக இருந்தாலும் சரி, பகலாக இருந்தாலும் சரி, எவ்வளவு துரிதமாக செய்ய வேண்டுமோ அவ்வளவு துரிதமாக செய்து முடிப்பார்கள். அதேபோல் அவர்களிடத்தில் ஏதேனும் ஆலோசனை கேட்கவோ விவரங்களை கேட்கவோ சென்றால் நல்ல முறையில் ஏற்ற ஆலோசனைகளை கொடுத்து தீர்வு சொல்லி தைரியத்தை சொல்லி அனுப்பி வைப்பார்கள். உலமாக்களோடு மிகுந்த நெருக்கத்தையும் அன்பையும் கொண்டிருந்தார்கள். தனிப்பட்ட முறையில் அவரோடு பழகிய அனைவருக்கும் ஏதேனும் ஒரு விதத்தில் அவர் மூலம் பயன் ஏற்பட்டிருக்கும். நான் நினைக்கின்றேன், அவர்கள் உதவி செய்யாத உலமாக்களே ஊரில் இருக்க முடியாது. ஆனால் ஒரு கசப்பான உண்மை, அவருக்காக வேண்டி எதையும் செய்து கொள்ளவில்லை. ஷபீர் மௌலானா ரஹமத்துல்லாஹி அலி அவர்கள் தனது குடும்பத்திற்கு நேரம் கொடுத்ததை விடவும் பன்மடங்கு இந்த சமுதாயத்திற்காக வேண்டியும் அவர்களிடம் நம்பி கொடுக்கப்பட்ட பொறுப்பை சரியாக நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக தன்னுடைய நேரங்களையெல்லாம் அதற்கே கொடுத்து விட்டார்கள். இறுதியாக ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை கிருஷ்ணகிரி லண்டன்பேட்டை மஸ்ஜித் அக்ஸாவில் ஜம்மியத்துல் உலமா ஹிந்தின் வக்ஃபு திருத்த சட்டத்தின் கருத்துரை கூட்டம் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அதுவே நான் அவர்களை சந்தித்தது கடைசியாகும். அதுவே அவருடைய கடைசி நிகழ்ச்சியாகும். அவர்களுக்கு விபத்து ஏற்படுவதற்கு முன்னர் மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முற்பகல் நேரம் கூட அவர்கள் தலைவராக இருந்த இலாஹி மொஹ்சின் மஸ்ஜிதிலிருந்து தான் புறப்பட்டு சென்றுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு பின்னர் பெங்களூர் விக்டோரியா மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டார்கள் என்ற செய்தி அனைவருக்கும் மிக கவலையை ஏற்படுத்திவிட்டது. அதற்கு பின்னர் வெள்ளிக்கிழமை ஒம்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஆறு மணி அளவில் இவ்வுலகை விட்டு விடை பெற்றார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களது குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், அவர்களுக்கு தொடர்புடையவர்கள், உலமாக்கள் அனைவருக்கும் அழகிய பொறுமையையும் கொடுத்து அவருக்கு பகரமாக நல்ல பகரத்தை சமூகத்திற்கு அல்லாஹ் தந்தருள் புரிய வேண்டும் என்று மனதார பிரார்த்திக்கின்றேன். அன்புள்ள மு Fareed Ahamed Assiddeeqi, Krishnagiri. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.